بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ்வினுடைய அன்பும் கிருபையும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய ஏற்பாட்டின் பிரகாரம் வாராந்தம் நடைபெறுகின்ற இந்த மார்க்க விளக்க வகுப்பிலே உத்தம சஹாபாக்கள் என்ற தலைப்பின் கீழ் ஒரு சில செய்திகளை உத்தம சஹாபாக்கள் தொடரை பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் அல்லாஹுடைய கிருபையினால் இதற்கு முன்னுள்ள வகுப்புகளில் குறிப்பாக ஒரே பண்பில் ஒன்று சேரக்கூடிய, அதாவது சுவர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்ட பத்து சஹாபாக்களை பார்த்து முடித்திருக்கின்றோம். நான்கு ஹலீஃபாக்கள் உட்பட மீதமுள்ள ஆறு சஹாபாக்களும் சுவர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்டவர்கள் என்ற அந்த தலைப்பின் கீழ் நாங்கள் அவர்கள் சம்பந்தமான சுருக்க குறிப்பேடுகளை பார்த்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அதே தொடரில் பதினோராவது அம்சமாக, பதினோராவது தலைப்பாக இன்னும் ஒரு குறிப்பிட்ட சிறப்பம்சத்தில் ஒன்றுபடுகின்ற ஒரு தலைப்பாக இருக்க போகின்றது இன்ஷா அல்லாஹ். இதற்கு பிறகு பார்க்க இருக்கின்ற ஒவ்வொரு அந்த உத்தம சஹாபாக்களுடைய வரலாறுகளும் அதுதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள் என்ற தொடரில் இது ஆரம்பமாகும். அதிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முதலாவது மனைவி சம்பந்தமாக கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சம்பந்தமாக இன்றைய தினம் பார்க்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, கதீஜா பின்த் குவைலித் ரலியல்லாஹு அன்ஹு இவர்கள் இவர்கள் சம்பந்தமாக நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இவர்களை பொறுத்தவரையிலே இவர்கள் குறைஷிய பரம்பரையில் மிகவும் சிறந்த உயர்ந்த வம்சத்தை சேர்ந்த பரம்பரையாக இவர்கள் காணப்படுகின்றார்கள். இவர்கள் மக்காவிலே பிறக்கின்றார்கள். கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அதாவது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களுடைய பிறப்புக்கு முன்னதாக கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களுக்கு முன்னதாகவே கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பிறந்து விடுகின்றார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இருபத்தி ஐந்தாவது வயதிலே கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்கின்றார்கள்.
எனவே ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பதினைந்து வயது அதிகமாக இருப்பதால் அல்லாஹுடைய தூதருக்கு இருபத்தி ஐந்து வயது என்கின்ற பொழுது, அல்லாஹுடைய தூதருக்கு இருபத்தி ஐந்து வயது என்று சொல்லுகின்ற பொழுது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நாற்பது வயதாக இருந்தது திருமணம் முடிக்கின்ற சந்தர்ப்பத்திலே. இவர்களை பொறுத்தவரையிலே பணத்தால், குணத்தால், அவர்களுடைய அறிவு புத்தி சாதுரியத்தால், நேர்மையான வணிகத்தன்மையால் வியாபாரத்திலே மிகவும் உச்சத்தை அடைந்திருந்தார்கள். வணிகத்திலே மிகவும் உயர இடத்திலே அவர்கள் இருந்தார்கள். இந்த இடங்களிலெல்லாம் இவர்கள் இவ்வாறான திறமைகள் ஊடாக மிகவும் பெரிய இடத்திலே இருந்தார்கள் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்கள் உம்மஹாத்துல் மோமின்களில் மிகவும் முதன்மையானவர்கள் இவர்கள் தான். அல்லாஹுடைய தூதரை ஆரம்பமாக அல்லாஹுடைய தூதருடைய அந்த நுபுவத்தை, அல்லாஹுடைய தூதருடைய இஸ்லாத்தை, அல்லாஹுடைய தூதர் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று ஈமான் கொண்ட முதலாவது பெண்மணியாக கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, அல்லாஹுடைய தூதருடைய ஆரம்ப தாவா களத்தில், ஆரம்ப தாவா பிரயாணத்திலே நுபுவத் ஆரம்பித்ததிலிருந்து அல்லாஹுடைய தூதரோடு எல்லா வகையிலும் அவர்களுக்கு ஆறுதல் கூறுவதாக இருக்கலாம், அல்லது அவர்களை ஆழமாக நம்பிய ஒருவராக இருக்கலாம், இன்னும் இன்னோரன்ன விடயங்களில் அவர்கள் ஒத்துழைப்பாக இருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, குறிப்பாக அவர்கள் அவர்களுடைய அந்த குறைசிய உயர்ந்த அந்த வம்சாவளியினூடாகவும் அவர்கள் கொண்டிருந்த அந்த வணிக வணிக வியாபார அந்த அந்த அந்தஸ்தூடாகவும் அவர்களிடம் காணப்பட்ட பொருளாதார அந்த உயர்வு காரணமாகவும் காபிர்களிடமிருந்து வந்த பிரச்சினைகளை, குறைஷி காபிர்களின் மூலமாக ஏற்பட்ட அந்த கெடுபிடிகளை அவர்கள் தடுத்தும் தடுத்து கொண்டிருந்தார்கள் என்ற செய்தியையும் நாங்கள் மிகவும் முக்கியமாக இவர்களுடைய விடயத்திலே பார்த்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களை, அதிகமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எத்தனையோ செய்திகள் ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஒரே ஒரு செய்தியை சொல்லுகின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சம்பந்தமாக, அவர்களுடைய சிறப்பு சம்பந்தமாக, அவர்கள் எந்த அளவு அல்லாஹுவோடு அல்லாஹுடைய தூதரோடு நெருக்கமாக இருந்தார்கள் என்ற செய்தி சம்பந்தமாக சொல்லுகின்ற ஒரு விடயம்தான். ஒரு முறை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு முறை வந்து சொல்லுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், ஹாதிஹி ஹதீஜா கது அத்தத்க பிஇனாஇன் ஃபீஹி இதாம்.
இவர்கள் தான் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அவர்கள் உங்களிடத்திலே ஒரு பாத்திரத்தை கொண்டு வருகின்றார்கள், அதிலே பானமோ உணவோ இருக்கின்றது. ஃபைதாஹிய அத்தத்க ஃபக்ர அலைஹி ஸலாம மின் ரப்பி வ மின்னி, அவர்கள் உங்களிடத்திலே வந்தால் என்னிடமிருந்தும் எனது இறைவனிடமிருந்தும் உங்களுக்கு சலாம் கூறப்பட்டது, உங்களுக்கு சாந்தி உண்டாகட்டும் என்று சொல்லப்பட்டது என்று அவர்களிடத்திலே சொல்லுங்கள். இன்னும் வபஷ்ஷிர்ஹா பிபைத்தின் ஃபில் ஜன்னதி மின் கசப், அவர்களுக்கு நன்மாராயம் கூறுங்கள், சுவர்க்கத்திலே முத்துக்களாலான ஒரு வீடு இருக்கின்றது என்ற செய்தியை அவர்களுக்கு நன்மாராயமாக கூறிக்கொள்ளுங்கள். லா சஹப ஃபீஹி வலா நசப், அதிலே எந்தவித கஷ்டமும் இருக்காது, எந்தவித சோர்வும் களைப்பும் இருக்காது என்ற செய்தியை அவர்களுக்கு நன்மாராயமாக கூறிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதரிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன செய்திகளை நாங்கள் புகாரி முஸ்லிமிலே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே ஒவ்வொரு பெண்களுடைய வாழ்க்கையிலும் மிகவும் முன்மாதிரியாக எடுக்கக்கூடிய ஒரு பெண்மணியாக ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எல்லா வகையிலும் திகழ்கின்றார்கள். குழந்தைகளை வளர்ப்பதாக இருக்கலாம், கணவனுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பதாக இருக்கலாம், மார்க்கத்திலே நெருக்கத்தோடு இருப்பதாக இருக்கலாம், எல்லா விடயங்களிலும் அவர்களுக்கு பெண்களுக்கு முன்மாதிரியாக இருந்திருக்கின்றார்கள். கட்டாயமாக இவர்கள் சம்பந்தமான முழுமையான செய்திகளை தேடி படித்துக் கொள்ள வேண்டும் ஒவ்வொரு பெண்மணிகளும். அன்புக்குரிய சகோதரர்களே, கடைசியாக ஹிஜ்ரத் செல்ல முன்னர், ஹிஜ்ரத்துக்கு முன் முன்னர் மூன்று வருடங்களுக்கு முன்னர் இவர்கள் அவர்களுடைய அறுபத்தி ஐந்தாவது வயதிலே மரணிக்கின்றார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடுமையான சோதனையாக, கடுமையான ஒரு கவலையாக இருக்கின்றது சொல்லப்படுகின்றது. ஏற்கனவே நாங்கள் வாராந்த வகுப்புகளில் படித்திருக்கின்றோம். அபூ தாலிப் ரசூல்லாவுடைய சாச்சா மரணித்து மூன்று மாதங்களில் இவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணித்தார்கள் என்ற செய்தியும் சொல்லப்படுகின்றது. எனவே இவர்களுக்கு அந்த ஆமுல் ஹுஸ்னாக, கவலையுடைய ஆண்டாக அந்த ஆண்டு இருக்கின்றது. அதோடு சேர்த்து இவர்களும் மரணிக்கின்றார்கள். இன்னும் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கு கவலை ஏற்படுகின்றது, மிகவும் கஷ்டம் ஏற்படுகின்றது. இவ்வாறு அல்லாஹு தாலா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சோதித்தான் அவர்களுடைய நுபுவத்துடைய காலத்திலும் கூட என்ற செய்திகளை நாங்கள் விளங்கிக் கொள்ள முடியும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இதுதான் சுருக்கமான ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சம்பந்தமான அஹ் சுருக்க குறிப்பேடு. இன்ஷா அல்லாஹ் மேலதிகமான தகவல்களை நாங்கள் ஒவ்வொருவரும் தேடி படித்துக் கொள்வோம். அவருடைய வாழ்க்கையிலிருந்து எங்களுடைய வாழ்க்கையை முன்மாதிரியாக ஆக்கிக்கொள்வோம். வல்ல ரப்புல் ஆலமீன் அப்படியான வாழ்க்கையை அமைத்து தருவதற்கு எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.